60 வயசுலயும் ஆசையை விடாம அழகான பொண்ணுங்களை தேடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்ட வில்லன்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஆஷிஷ் வித்யார்த்தி. இந்திய மொழிகள்ல வில்லனா கலக்கிட்டு இருந்தவர் தான் ஆஷிஷ் வித்யார்த்தி. நம்ம தமிழ்ல மட்டும் இல்ல, எல்லா மொழியிலையுமே ஒரு பயங்கரமான வில்லனா இவர் வலம் வந்திருக்காரு. விஜய் நடித்த கில்லி படம் தமிழ்ல இவருக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை வாங்கி கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். கபடி விளையாடக்கூடிய வேலுவோட போலீஸ்கார அப்பாவா மிரட்டி விட்டுருப்பாரு. அது மட்டும் இல்ல, பகவதி படத்துலயும் ஒரு சூப்பரான வில்லன் ரோல் பண்ணிருப்பாரு. 60 வயசுலயும் ஆசை வரும் அப்படின்ற பழமொழிக்கு ஏத்த மாதிரி தன்னோட 60 வயசுல கூட ரூபாலி பருவா அப்படின்றவங்கள ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது prakashraj. மதுரையில வேலு கிட்ட தனலட்சுமிக்காக மல்லு கட்டிய முத்துப்பாண்டி தமிழ் சினிமாவுல ஒரு மறக்க முடியாத கேரக்டர்னு சொல்லலாம். prakashrajoட வில்லனிசமே தனி அழகு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் சட்டையை கிழிச்சுக்கிட்டு சண்டைக்கெல்லாம் போக மாட்டாரு. ஆனா அவர் பேசக்கூடிய வசனங்களே பயங்கர வில்லனிசமா இருக்கும். நடிகர் prakashraj disco சாந்தியோட தங்கச்சியும் நடிகையுமான லலிதா குமாரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு 2 குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறமா கருத்து வேறுபாடு காரணமா 2 பேரும் அபிஷியலா பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா prakashraj தன்னோட 50வது வயசுல போனி வர்மா அப்படின்ற ஒரு அழகான பொண்ணை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அவினாஷ். கன்னட நடிகரான அவினாஷ் 2003ஆம் ஆண்டு விஜய் நடிப்புல வெளியான திருமலை படத்தின் மூலமா தான் நம்ம தமிழ் சினிமாவுல அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா சந்திரமுகி படத்துல ஒரு சாமியார் கேரக்டர் இவருக்கு கிடைக்கும். அதுல நடிச்சதுக்கு அப்புறமா நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு நல்ல அடையாளம் இவருக்கு கிடைக்குது. அந்த டைம்ல அவினாஷ்க்கு அடுத்தடுத்த படங்கள் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. அந்த சமயத்துல தான் சின்ன திரை நடிகை மாளவிகா அப்படின்றவங்கள லவ் பண்ணி இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த டைம்ல மாளவிகா ரொம்ப ரொம்ப அழகா இருப்பாங்க. அண்ணி அப்படின்ற சீரியல்ல நடிச்சதுக்கு அப்புறமா தான் இவங்க நம்ம தமிழ் ரசிகர்கள் மத்தியில பயங்கரமா ஃபேமஸ் ஆனாங்க. அந்த டைம்ல நிஜமாவே ரொம்ப ரொம்ப அழகா இருப்பாங்க. இவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு இண்டஸ்ட்ரியிலேயே நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க. ஆனா மொத்த ஆட்டையும் கலைச்சுக்கிட்டு அவினாஷும் மாளவிகாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அபிமன்யு சிங். விஜய் நடிச்ச தலைவா மற்றும் வேலாயுதம் மாதிரியான படங்கள்ல வில்லனா மிரட்டினவர் தான் அபிமன்யு. அதை தள்ளியும் சில தமிழ் படங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. முக்கியமா கார்த்தி நடிச்ச தீரன் அதிகாரம் ஒன்று படம் ஞாபகம் இருக்குல்ல, அந்த படத்துல எல்லாரையுமே பயமுறுத்துற வில்லனா இவர் நடிச்சிருப்பாரு. இவரை பார்த்தாலே அந்த படத்துல பயங்கரமா இருக்கும். அண்ணாத்த படத்துலயும் இவர் நெகட்டிவ் ரோல்ல நடிச்சிருப்பாரு. ஆனா அது சரியா ஒர்க் அவுட் ஆகல. இவரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு இண்டஸ்ட்ரியில இருக்கிற நிறைய பேர் ஆசைப்பட்டிருக்காங்க. முக்கியமா பாலிவுட்ல இவருக்கு எக்கச்சக்க ஃபேன் பேஸ் உண்டு. இருந்தாலுமே இண்டஸ்ட்ரியில இருக்கிற யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், முக்கியமா ஆர்டிஸ்ட கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சர்கம் சிங் அப்படின்ற இந்த அழகான பொண்ணை இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தேவ்கில். இந்தி மற்றும் பஞ்சாபி படங்கள்ல முக்கியமான நடிகரா வந்தவர் தான் இந்த தேவ்கில். அதுக்கப்புறமா நம்ம தமிழ் சினிமாவுல சுறா படத்தின் மூலமா அறிமுகமாகிறாரு. சமுத்திர ராஜா அப்படின்ற வில்லன் கேரக்டர்ல இவர் நடிச்சிருப்பாரு. சுறா படத்துக்கு அப்புறமா தமிழ்ல இவருக்கு சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு பட வாய்ப்புமே கிடைக்கல. அந்த படம் ஒரு அற்று ஃபிளாப் ஆனதுனால அடுத்ததா தேவ்கிலுக்கு யாருமே வாய்ப்பு கொடுக்கல. நம்ம தமிழ் ஃபேன்ஸ்க்கு தேவ்கில் ரொம்ப பரிச்சயமானது அப்படின்னா ராம்சரண் நடிப்புல வெளியான மாவீரன் படத்துல தான். அந்த படத்துல இவர் தான் வில்லன் கேரக்டர் பண்ணிருப்பாரு. அவ்வளவு சூப்பரான ஆக்டரை நம்ம தமிழ் சினிமா சரியா பயன்படுத்திக்கல அப்படின்றதான் உண்மை. இவரையுமே இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய நிறைய ஆர்டிஸ்ட் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா தேவ்கில் எனக்கு இண்டஸ்ட்ரி பக்கம் யாருமே வேணாம் அப்படின்னு ஆர்த்தி அப்படின்ற இந்த அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இப்ப இவங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.